மடக்கு மடக்கு. ம்,
ஏய் நிப்பாட்டு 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 நிப்பாட்டு,
ஏய் நிறுத்துப்பா நிறுத்துப்பா. இல்லை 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 இல்லை, ஓரம் ஓரம் வா, ஓரம் வா,
ஓரங்கட்டு.
நிறுத்து நிறுத்து.
ஓரம் கட்டுப்பா.
வா வா வா, வரோம்.
இறங்குப்பா, கீழே இறங்கு, இறங்குப்பா,
இறங்கு இறங்கு இறங்கு, கீழே
இறங்கு இறங்கியா,
இறங்கு
இறங்கியா,
இறங்கு இறங்கு.
இறங்கு இறங்கு.
இறங்கு இறங்கு இறங்கியா.
கார் ஆஃப் பண்ணிட்டு வெளியே
எவ்வளோ நேரம்? சீக்கிரம் இறங்குப்பா.
பைக்கை போக சொல்லியா?
வா வா
ஆ
போ
வெளியே வா.
சார் என்னாச்சு சார்?
போ,
எவ்வளோ
இந்த ஐயா கூப்பிடுறாரு போ.
ஐயா கூப்பிட்றாரு வா,
நேரம் சீக்கிரமா வா.
சார்
கிளம்பு சீக்கிரம்.
கூப்பிட்றாருப்பா, வாப்பா.
சார் என் கார் சார் விடுங்க சார், வரேன் சார். பேப்பர்லாம் கரெக்டாக தான் சார் வச்சிருக்கேன்.
சார் வந்துட்டார் சார்.
ஆள் கரெக்டா இல்லாம பேப்பர் கரெக்டா இருந்தா என்ன பிரயோஜனம்?
என்ன சார் சொல்றீங்க? இன்னைக்கு காலையிலேருந்து ஆள் ஆளுக்கு என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல சார்.
ஐயாவுக்கு புரியலையா?
ம்
அந்த அளவுக்கு போதையில இருக்காரு.
ஆமாம் சார்.
என்னது போதையில் இருக்கணா சார்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
உன்னதான் சிட்டில எல்லா இடத்துலயும் தேடிக்கிட்டு இருக்காங்க.
சார் நான் என்ன பயங்கரவாதியா சார்? வேற யாரோ நினச்சி பேசிட்டு இருக்கீங்க சார்.
இந்த மொகரையை தான் ஊரே பாத்துக்கிட்டு இருக்க. லைசன்ஸை கூட.
சார் சார் என்ன சார் இப்படி பண்றீங்க? லைசன்ஸை கொடுங்க சார், அநியாயம் பண்றீங்க சார்.
யார் அநியாயம் பண்றது? பட்ட பகல்ல குடிச்சிட்டு வண்டியை ஓட்டிட்டு போறது நீ.
நான் குடிச்சேனா சார்? என்னை பார்த்தா குடிச்ச மாதிரியே தெரியுது. சும்மா காமெடி பண்ணாதீங்க சார். என்ன உங்களுக்கு வேற ஆள் கிடைக்கலையா? லைசன்ஸை கொடுங்க சார்.
அடிங்க குடிகார ராஸ்கல், தண்ணி அடிச்சிட்டு கார் ஓட்டிட்டு போறது இல்லாம கை நீட்டியா பேசுற?
சார் நான் தண்ணிலாம் அடிக்கல சார், வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க சார்.
அதை எதுக்கு தனியா பண்ணிக்கிட்டு? அதான் ஊரே உன் படத்தை பாக்குத.
சார் சத்தியமா நான் குடிக்கல சார்.
அப்ப பார்ல என்ன கபடியா விளையாடிக்கிட்டு இருந்தா?
சார் சவாரி தான் சார் விட போனேன், நான் சத்தியமா குடிக்கல சார்.
ஆமா, இவர் பார்ல அப்போ தர்ம காரியம் பண்ண போனாரு.
ஆமாம் சார்.
வண்டி அடியா.
ஆ சரிங்க சார்.
சார் சார் ஒரு நிமிஷம் இருங்க சார். சார் அது என் பொண்டாட்டி எனக்கு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த கார் சார். சத்தியமா நான் குடிக்கல சார். நீங்க வேணா நான் டெஸ்ட் பண்ணி பாருங்க சார். அந்த மிஷின் எனக்கு சார், நான் ஊதி காட்டுறேன் சார்.
நீ அங்க போய் நின்னு தனியா ஊது. யோ வண்டி அடியா.
Sir sir சார் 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 வேணாம் சார், ப்ளீஸ் சார், நான் சொல்ல கேளுங்க சார்.
ஏய் என்னடா மேல கை வைக்கிற? உன்ன வண்டி அடியா.
Sir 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 என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியல சார்.
ம் ம் நிதானத்தில் இருந்தால் தானே புரியும்.
சார் நிஜமாவே நான் குடிக்கல சார். என்னை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா சார்?
யோ, அதான் உன் கண்ணெல்லாம் பார்த்தா குடிகார மாதிரி செவந்து போயிருக்க. இதில் கார் வேற ஓட்டிட்டு போற. ரோட்ல போறவங்களெல்லாம் ஏற்றி கொல்ல வேண்டியது. உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இதே வேலையா போச்சு.
சார் இல்லை சார். சார் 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 நான் குடிக்கல சார். சார் நான் சவாரி விட தான் சார் போனேன், சத்தியமா நான் குடிக்கல சார்.
ஏய் சும்மா போதையில உளறிட்டு இருக்காத. கமிஷனரே ஆர்டர் போட்டாரு. யோ கார் அடியா.
சரிங்க சார்.
லைசன்ஸே கேன்சல் பண்ணணும். லைசன்ஸ் இல்லாம வண்டி எப்படி ஓட்டுறேன்னு பாக்குறேன்.
Sir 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 என் பொழப்பே அதை நம்பிதான் சார் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க சார். நான் குடிக்கல சார்.
ஏய் போடா அந்த பக்கம். யோ வண்டி அடியா சீக்கிரம்.
Okay sir.
Sir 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 நீங்களா நான் சொல்ற கேளுங்க sir. Sir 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 உண்மையை தான் சார் சொல்றேன், நான் குடிக்கல சார், நம்புங்க சார், நான் குடிக்கல சார்.
இங்கே வந்து சும்மா பேசிட்டு இருக்காதீங்க. போதை தெளிஞ்ச உடனே ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்க.
சார் நான் குடிக்கல சார். சார் சார் நம்புங்க சார், நான் குடிக்கல சார். சார் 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 என் car sir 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 என் ஒய்ஃப் வாங்கி கொடுத்த சார். Sir sir.